அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமையா பிள்ளை தன்னுடைய மனைவி சின்னம்மையிடம் சிவபூஜைக்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்லிவிட்டு பிறகு சமையலையும் முடிக்கச் சொல்லி குளக்கரை நோக்கி சென்ற நிகழ்வோடு நேற்று ஒரு முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். கணவர் சென்றதும் துரித கதியில் இயங்கத் தொடங்கினாள் சின்னம்மை. அவசர அவசரமாக வீட்டை பெருக்கி முடித்தார். பிறகு குளித்து உடைமாற்றி அறுசுவை உணவும் சமைத்து முடித்து சிவபூஜைக்கு வேண்டிய நைவேத்திய பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்தார். பூஜைக்குரிய மலர்களையும் பறித்து வர தோட்டம் பக்கம் சென்றார். அதே சமயம் குளத்தில் குளித்துவிட்டு வீட்டுக்குள் வந்த ராமையா பிள்ளை ஈரத் துணிகளை வாசற் கொடிக்கயிற்றில் காய போட்டுவிட்டு உடை மாற்றி திருநீறு அணிந்து கொண்டு கூடத்து விசுப்பலகையில் வந்து அமர்ந்தார். அப்போது அன்றைக்கு நடக்கப் போகும் ஜமாபந்தி அவருடைய நினைவுக்கு வந்தது. சட்டென்று கூடவே அதை பற்றிய கசப்பான சிந்தனையும் மனதில் எழுந்தது. பூக்களை பறித்து கொண்டு வீட்டுக்குள் வந்த சின்னம்மை கூடத்து விசுப்பலகையில் அமர்ந்து முகம் வெளிரி தனக்குள் ஏதோ பேசிக்கொண்டிருந்த கணவரை கண்டதும் அவரது நிலைக்கு ஒரு கணம் குழம்பி போனார். ஆனாலும் அடுத்த வினாடியே தன்னை நேர்படுத்தி கொண்டு அவர் முன் சென்று, சுவாமி, என்னை தங்களுக்குள்ளாக ஏதோ தங்களுக்குள்ளாக ஏதோ பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள், எனக்கும் சொல்லலாமா என்று சகஜமாக கேட்டார். மனைவியின் வார்த்தைகளை கேட்டு சட்டென தன்னுடைய நிலைக்கு வந்த ராமையா பிள்ளை, ஒன்றுமில்லை சின்னம்மை, ஏதோ வேண்டாத சிந்தனை என்றார். அதற்குள் மனம் தெளிய அவர் முகம் தெளிந்து விட்டது. சின்னம்மையும் கணவரின் தெளிந்த முகம் பார்த்து மனம் தேறினார். அத்தோடு, சரி விடுங்கள், சிவபூஜைக்கு வேண்டிய சந்தனம், பத்திர மற்றும் புஷ்பங்களை எல்லாம் தயாராக எடுத்து வைத்திருக்கின்றேன். அருச்சுவையோடு அன்னமும் நிவேதனத்துக்கு தயாராகிவிட்டது. சிவபூஜை செய்ய எழுந்து வாருங்கள் என்றார். சரி அம்மா என்றவர் எழுந்து பூஜை அறைக்கு சென்றார். கூடவே வந்த சின்னம்மை அவருக்கு உதவியாக பூஜைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தயார்படுத்தி கொடுத்துவிட்டு சுவாமி படங்களை பார்த்து கைகுவித்து வணங்கியபடி சற்றே ஒதுங்கி நின்று கொண்டார். சுவாமி படங்களுக்கு முன்னால் நின்று மணி அடித்து பூஜை செய்ய தொடங்கினார் ராமையா பிள்ளை. ஓம் மகா கணபதே சர்வலோக ரட்சகா என்று வாய்விட்டு சொன்னவர் திருவாசகம் பாடத் தொடங்கினார். தன்னுடைய இடக்கையால் மணியடித்துக் கொண்டே வலக்கையால் கற்பூர தட்டேந்தி தீபாராதனை காட்டி நீர் விழாவி கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி ஹரஹர மகாதேவா என்று தோத்தரித்துவிட்டு மேலும் பாடத் தொடங்கினார்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பா வியோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பட நடஞ் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ராமையா பிள்ளை பாடலை பாடி முடித்ததும் கற்பூரத்தட்டையும் பூஜை மணியையும் கீழே வைத்துவிட்டு இரு கைகளையும் குவித்து வணங்கியபடி சுவாமி படங்களை பார்த்து வேண்டத் தொடங்கினார். என் ஐயனே, அருமருந்தே, தில்லை நடராஜபதியே, என் அப்பனே, எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருள். இன்றைய நாள் நல்ல நாளாகட்டும், அருள் புரிவாய் ஈசனே. ராமையா பிள்ளை இப்படி வேண்டுதலோடு சிவபூஜையை முடித்து கொண்டபோது அன்றைய வேலை நினைவுக்கு வந்து அவரை அவசரப்படுத்தியது. உடனே அவர் மனைவியை பார்த்து, சின்னம்மை, சிவபூஜையில் நேரம் போனதே தெரியவில்லை, மணி எட்டாகிறது, சீக்கிரம் நீரெடுத்து வைத்து இலையை போடு, இதோ வருகிறேன் என்றார். அதற்கு சின்னம்மை, போஜனத்துக்கு எல்லாம் தயாராக வைத்திருக்கின்றேன் சுவாமி, தாங்கள் வந்தால் பரிமாறுவேன் என்றார். ஆகட்டும் செய் என்றார் ராமையா பிள்ளை. சின்னம்மை முன்னே சென்றார். ராமையா பிள்ளை பூஜை அறையை ஒழுங்குபடுத்திவிட்டு பின்னே வந்தார். சின்னம்மை கூடத்தில் மணப்பலகையிட்டு அதன் முன் தரையில் நீர் தெளித்து அதன் மேல் தலைவாழை இலை விரித்து நீர் தெளித்தார். பலகையில் வந்து அமர்ந்தார் ராமையா பிள்ளை. பெண்ணிற் பெருந்தகையாலான சின்னம்மை கணவருக்கு முகமலர அன்போடு உணவு பரிமாறினார். ராமையா பிள்ளை சாப்பிடத் தொடங்கினார். உணவின் சுவை அவரை பரவசப்படுத்தியது. மனைவியின் கைப்பாகத்தை நினைத்து ஆனந்தப்பட்டு, அம்மா சின்னம்மை, உன் கைப்பாகமே தனிதான். அருச்சுவை உணவென்றால் இதுவல்லவோ? எத்தனை பக்குவமான ருசி! சமைத்த உன் கைகளுக்கு தங்க வளையல்தான் போட வேண்டும். அத்தனைக்கு அடியேனிடம் வசதி இல்லையே, என்ன செய்வது? இப்படி பாராட்டுவதை தவிர நான் என்ன செய்வேன் என்று அவளை மனதார பாராட்டினார் ராமையா பிள்ளை. கணவரின் பாராட்டை கேட்டு சற்றே வெட்கப்பட்டாள் சின்னம்மை. ஆயினும் வெட்கம் கலந்த பரவசத்தோடு அவள், பரவாயில்லை சுவாமி, தங்களின் அன்பான பாராட்டுகளே என எனக்கு கோடி பொண்ணுக்கு சமம். பொண்ணுக்கு பதில் புஷ்பத்தை வையுங்கள். ஆமாம் சுவாமி, ஜமாபந்தி முடித்து வரும்போது குழந்தைகளுக்கு பட்சணங்களும் எனக்கு பூவும் வாங்கி வாருங்கள், அது போதும். அதில் கிடைக்கும் ஆனந்தம் கோடி ஆனந்தம் என்றார். வறுமையிலும் செம்மை காணும் மனைவியின் உயர்ந்த மனத்தெளிவை கண்டு சற்றே மைமறந்து போனார் ராமையா பிள்ளை. அந்த வேளையில் அவர் முகம் பிரகாசமாக மலர்ந்தது. உதடுகளில் புன்னகை தவிழ்ந்தது. அவர் சொல்லன்னா அன்போடு அவளை பார்த்தார். கணவரின் அந்த பார்வைக்கு நாணி தலைகுனிந்தாள் சின்னம்மை. அதிலும் ஒரு அழகு அவளிடம் தோன்றியது. ராமையா பிள்ளை அந்த அழகை கண்கள் குளிர ரசித்துக் கொண்டே, பர்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை, பரிபூர்ணமாய் பக்குவப்பட்ட பெண்ணரசி சின்னம்மை. உன்னை மனைவியாக கொண்ட நாள் முதல் கண்டதெல்லாம் கனிந்த இல்லற சுகமே வாழ்க நீ என்று நாவினிக்க பாராட்டினார். கணவரின் தொடர்ந்த பாராட்டுதலால் மேலும் மேலும் வெட்கமும் பரவசமும் மீதூர, சுவாமி, தங்கள் ஆசியால் என் மனம் பரவசமுற்றது, தன்யனானேன் என்றாள் சின்னம்மை. ராமையா பிள்ளை திருப்தியாக சாப்பிட்டு விட்டு இருந்தார். சின்னம்மை கையலம்ப நீர் கொண்டு வந்து கொடுத்தார். கையலம்பி வாய் கொப்பளித்து விட்டு கூடத்து விசுப்பலகையில் அவர் வந்து அமர்ந்தபோது அவள் வெள்ளி தாம்பாள பெட்டியை கொண்டு வந்து பலகையில் அவர் எதிரே வைத்துவிட்டு சற்றே ஒதுங்கி நின்றார். அவர் வெற்றலை தெரித்து கொண்டு ஜமாபந்திக்கு புறப்பட தயாரான போது தெருவாசலில் இரட்டை காளைகள் பூட்டிய வில்வண்டி ஒன்று வந்து நின்றது. உடனே ராமையா பிள்ளை சின்னம்மையிடம், நல்லது அம்மா, தலையாரி வண்டியோட்டி கொண்டு வந்துவிட்டான். நான் சேத்தியா தோப்பு ஜமாபந்திக்கு சென்று வருகின்றேன். குழந்தைகளுக்கு உணவிட்டு காலத்தோடு பள்ளிக்கு அனுப்பிவை. வரும்போது நீ கேட்டபடி எல்லாம் வாங்கி வருகின்றேன் என்றவர் துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு வெளிவாசலுக்கு வந்தார். கூடவே வந்த சின்னம்மை வாசற்படி அருகே நின்றார். தலையாரி அவர் குறிப்பறிந்து உள்ளே வந்து மேஜையில் இருந்த ஜமாபந்தி கணக்கு நோட்டு கட்டை எடுத்துக்கொண்டு போய் வில்வண்டியில் வைத்தான். ராமையா பிள்ளை வண்டியில் ஏறி அமர்ந்தார். உடன் வண்டி முகப்பில் ஏறிக்கொண்ட தலையாரி அவரை பார்த்தான். அவர் ஜாடையாலேயே மனைவியிடம் விடைபெற்றுக் கொண்டு அவனை திரும்பி பார்த்தார். அவர் பார்வையின் உத்தரவை புரிந்து கொண்ட அவன் வண்டியை ஓட்டத் தொடங்கினான். திருவண்ணாமலையிலிருந்து வாங்கி வந்த அந்த காளைகள் கழுத்து மணி ஓசையிட சீரான கதியில் ஓடத் தொடங்கியது. வண்டி போய்கொண்டிருக்கவே ராமையா பிள்ளை சற்றே சாய்ந்தமர்ந்து தன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தார். வாசற்படி அருகே நின்றிருந்த சின்னம்மையும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார். தெருமுனையில் திரும்பிய வண்டி அவள் கண்களிலிருந்து மறைந்தது. தொடர்ந்து ராமலிங்க அடிகளாரின் வாழ்க்கை வரலாற்றை நாளை உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.